வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சத்தான சமையல்னு இப்போ வாங்க பார்த்துடலாம். ஒரு சத்தான சுண்டலுங்க அது. இது எதை வச்சு செஞ்சதுங்கிறது வந்து இப்போ பார்த்துடலாம். இது ஒரு சிறுதானியத்தோடு சேர்ந்தது தான், பயிர் வகை சேர்ந்தது. இப்போ அது எப்படி செய்கிறது, அது என்னங்கிறத வாங்க இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி முளைக்கட்டிய கருப்பு கொள்ளை வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி தட்டத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு சுண்டல் மாதிரி தாளித்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வந்து சாப்பிட்டா ரொம்ப சத்தாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் வந்து இன்றைக்கி ஆவியில் வேக வச்சு கருப்பு கொள்ளு முளைக்கட்டினதை சுண்டல் மாதிரி தாளிக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொள்ளு நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நாம் நல்லா சுண்டல் மாதிரி தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய், வரமிளகாய், வெங்காயம், இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் துருவலையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்ச முளைக்கட்டிய கொள்ளை சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ சுவையான முளைக்கட்டிய கருப்பு கொள்ளு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாயந்தரம் ஸ்நாக்ஸாக கொடுத்து சாப்பிட வைக்கலாம். ரொம்ப சத்தானது. நீங்களும் இதே மாதிரி கருப்பு கொள்ளு வாங்கி முளைக்கட்டி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து இந்த கொள்ளு வந்து அரைச்சி ஊற்றி எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அருமை சுசி சமையல் ருசி இப்போ இதே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.